வணக்கம் மகளே. சென்னை செம்மஞ்சேரியை சேர்ந்தவங்க தான் கேத்ரின். இவங்க நர்ஸாக வேலை செஞ்சுட்டு வராங்க. அதே பகுதியை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை காதலித்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு கர்ப்பத்தடையும் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கணவருடன் சண்டை போட்டுக்கொண்டு கோபித்து கொண்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்றுட்டாங்க. அதன் பின்னர் வேலை பார்க்கும் மருத்துவமனையிலேயே லேப் டெக்னீஷியனாக இருந்த ராஜேஷ் என்பவருடன் கேத்ரினுக்கு திருமணத்தை கடந்த காதல் ஏற்பட்டிருக்கு. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தன்னுடைய இரு குழந்தைகளுடன் திடீரென கேத்ரின் மாயமாயிட்டாங்க. தன்னுடைய காதல் மனைவியையும் இரண்டு குழந்தைகளையும் கடந்த மூன்று வருடமாக மணிகண்டன் தேடி வந்திருக்காரு. இந்த நிலையில தான் கேத்ரின் தன்னுடைய காதலனான ராஜேஷுடன் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை அடுத்த வெள்ளமடம் கிராமத்தில் உள்ள சமத்துவபுரத்தில் தங்கியிருப்பதை மணிகண்டன் கண்டுபிடிச்சிட்டாரு. கடந்த பத்தாம் தேதி அதிகாலை அவருடைய வீட்டுக்குள் அதிரடியாக புகுந்த மணிகண்டன் மணிகண்டனுடைய குடும்பத்தார் ராஜேஷையும் அவருடன் இருந்த கேத்ரினையும் சரமாரியாக அடித்து வெளுத்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக தன்னுடைய மனைவியான கேத்ரின் மீது இருந்த கோபத்தை எல்லாமே மணிகண்ட மணிகண்டன் ராஜேஷ் மீது காட்டியிருக்கிறார். அவர் அடித்த அடியில் அவருடைய வாய் உடைந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்திருக்கிறது. அப்படியும் தன்னுடைய கோபம் குறையாத ராஜேஷ் கோபம் குறையாத மணிகண்டன் ராஜேஷை சரமாரியாக வெளுத்து வாங்கியிருக்கிறார். அதனை தடுக்க வந்த தன்னுடைய மனைவியான கேத்ரினையும் பாரபட்சம் பார்க்காமல் அடித்து நொறுக்கியிருக்கிறார் மணிகண்டன். இதனால் வலி தாங்க முடியாத ராஜேஷ் உயிரிழந்தது போல நடித்து தப்ப நினைத்த போதிலும் ம கோபம் குறையாத மணிகண்டன் விடாமல் வெறி கொண்டு ராஜேஷை மடக்கி மடக்கி தாக்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அடிதாங்க முடியாத அவருடைய மனைவியான கேத்ரினோ தன்னுடைய காதலனுக்கு என்னானாலும் பரவாயில்லை என காதலனை கர கதற விட்டுவிட்டு அங்கிருந்து தன்னை விட்டாலே போதும் என்று தனியாக ஓட்டம் பிடித்து விட்டார் கேத்ரின். இதையடுத்து தன்னுடைய இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு மணிகண்டன் சென்னை புறப்பட்டு சென்று விட்டார். தன்னுடைய கணவனின் குடும்பத்தார் வந்து தன்னுடைய காதலனையும் தன்னையும் தாக்கும்போது அதனை வீடியோவாக பதிவு செய்து வைத்துக் கொண்ட கேத்ரின் அந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கும் சாத்தான்குளம் காவல் நிலையத்துக்கு சென்று தன்னையும் தன்னுடைய காதலனையும் கணவன் தாக்கியதாகவும் தன்னுடைய குழந்தைகளை கணவன் கடத்தி சென்று விட்டதாகவும் போலீசில் சென்று கண்ணீர் மல்க புகார் அளித்திருக்கிறார். குறித்து செய்தியாளர்களை சந்தித்த கேத்ரின் என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கணவரை நான் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் அவருடைய சுயரூபமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அவர் என்ன வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாரு. தினமும் என்ன அடித்து உதச்சி என்னோட வந்து செக்ஸ் வச்சுப்பாரு. எனக்கு பீரியட்ஸ் டைம்னு சொன்னாலும் கூட விட மாட்டார். அன்னைக்கும் என் கூட வந்து செக்ஸ் வச்சுப்பாரு. இப்படி நாளுக்கு நாள் அவருடைய செக்ஸ் தொல்லை வந்து என்னால் தாங்க முடியல. அதனால் அவர்கிட்ட நான் கோபிச்சுக்கிட்டு என்னுடைய தாயாரோட வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து மருத்துவமனையில் வேலை செய்யும் போது லேப் டெக்னீஷியனான ராஜேஷ் கூட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் என்னுடைய நிலைமையை சொன்னேன். அவர் என்னை ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் என்னுடைய ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு நான் இந்த மாதிரி தூத்துக்குடி வந்து அவருடைய குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன். நான் இந்த மாதிரி ஓடி வந்ததால் என்னுடைய குடும்பத்தார் வந்து என்னை வெறுத்துட்டாங்க. எனக்கு மீனான்னு ஒரு தங்கச்சி இருக்கா. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் அவளோட நான் வந்து பேசியிருந்தேன். அப்படி நான் பேசுறது மூலமாக வந்து என் மணிகண்டன் வந்து நான் இருக்கக்கூடிய இடத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு.
அதனால் இங்கே வந்து என்னை அடித்து என்னுடைய காதலனையும் அடிச்சுட்டு கணவர் வந்து என்னுடைய இரண்டு குழந்தைகள் வந்து கடத்திட்டு போயிட்டாரு, என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தை வந்து புகார் அளிச்சிருப்பதாக கேத்ரின் சொன்னாங்க. இது குறித்து கேத்ரின் கிட்ட வந்து போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் கணவரை வந்து நீ முறையாக வந்து விவாகரத்து செய்யாமலேயே வேறு ஒரு இளைஞனுடன் வந்து குடும்பம் நடத்துவதற்கு சட்டப்படி அதில் இடமில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் சுட்டி காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீ வந்து அந்த சென்னைக்கு கிளம்பி போய் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நீ வந்து காவல் நிலையத்தில் புகார் குளித்து உனக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை நீ தேடிக்கொள்ளிக்கோ அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து கேத்ரினுக்கு அறிவுரை கூறி அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.